வட சென்னையில் மூலக்கடை அப்படிங்கிற பகுதியில் பிருந்தா திரையரங்கம் அப்படிங்கிற ஒரு திரையரங்கம், பிரபலமான திரையரங்கம். அந்த திரையரங்கம் செயல்பட்டுட்டு வருது. இந்த பிருந்தா திரையரங்கத்தை மூட போகிறதா தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. என்ன உண்மை அப்படிங்கிறது தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். கொரோனா காலத்துக்கு பிறகு நிறைய திரையரங்கங்கள் வருமானத்தை இழந்ததுனாலையும் ஓடிடி வரவு வந்ததுனால திரையரங்கங்களை தொடர்ந்து நடத்த முடியலன்னு நிறைய திரையரங்கங்களை மூடிட்டு வராங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் டவுட்டனில் செயல்பட்டுட்டு வர அபிராமி திரையரங்கத்தை முதல்ல மூடினாங்க. அதுக்கு பிறகு இப்போ சமீபமாக உதயம் திரையரங்கத்தை மூடினாங்க. இந்த திரையரங்கங்கள்லாம் மூடப்படுறதுக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் திரையரங்கங்கள்லாம் மூடப்படுது அப்படின்ற தகவலும் வெளியாகிட்டுருக்கு. ஆனால் இந்த பிருந்தா திரையரங்கம் மூலக்கடையில் செயல்பட்டுட்டு வர இந்த திரையரங்கம் 1985வது வருஷம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தொடங்கப்பட்டுச்சு. இந்த திரையரங்கம் கொஞ்ச நாள் இயங்கிட்டு வந்தது. பிறகு முதல் முதல்ல வட சென்னையில் குளிர்சாதன வசதியோட, அதாவது ஏசி தியேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய குளிர்சாதன வசதியோட செயல்பட்ட வட சென்னையில் முதல் திரையரங்கம் பிருந்தா திரையரங்கம் தான். 1985 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இந்த திரையரங்கத்தை அப்போதைய அறநிலையத்துறை அமைச்சர் ராம வீரப்பன் அப்படிங்கிறவரும் சினிமா உலகில் பிரபலமான முன்னணி நடிகருமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரும் தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பிருந்தா திரையரங்கத்தை துவங்கி வச்சாங்க. கிட்டத்தட்ட 15 கிரவுண்டு இடம் பரப்பளவு கொண்ட இந்த தேட்டரை 1985லேயே 1 கோடி ரூபா செலவு பண்ணி இந்த தேட்டரை திறந்தாங்க. கிட்டத்தட்ட 1370 இருக்கைகள், சீட்டு இந்த திரையரங்கத்தில் இருக்குது. திரையரங்கம் கீழ்தளத்துலேயும் பால்கனியும் இந்த திரையரங்கத்தில் செயல்பட்டுட்டு வருது. ரெண்டாவது உதயகீதம் அப்படிங்கிற திரைப்படம், மோகன் அவர் நடித்த திரைப்படம் தான் முதல் முதல்ல இந்த பிருந்தா திரையரங்கத்தில் வெளியிடப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, உதயகீதம்ங்கிற திரைப்படம் ஒரு காட்சியும் மற்ற 3 காட்சிகள் ரஜினிகாந்த் நடித்த நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற திரைப்படமும் முதல் முதல்ல இந்த திரையரங்கத்தில், திரையரங்கம் துவங்கின 1985வது வருஷம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி இந்த ரெண்டு திரைப்படமுமே வெளியிடப்பட்டது. அதில் உதயகீதம் அப்படிங்கிற திரைப்படம் ஒரு காட்சியும், நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற ரஜினிகாந்துடைய திரைப்படம் 3 காட்சிகளும் திரையிடப்பட்டுச்சு. கடைசியாக டிராகன் அப்படிங்கிற இப்போ சமீபமாக வெளிவந்த திரைப்படம், பிரதீப்புடைய திரைப்படம் வெளியிடப்பட்டுச்சு. இந்த பிருந்தா திரையரங்கத்தை கடந்த மார்ச் 9ஆம் தேதி மூடிட்டாங்க. இதுக்கு பிறகு திரைப்படங்கள் இதில் வெளியாக போகிறதில்ல, இனிமேல் நாங்கள் இந்த திரையரங்கத்தை இனி நடத்த போகிறது கிடையாது அப்படிங்கிறதையும் உரிமையாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஓடிடியுடைய வரவு தான் எங்களுடைய பிருந்தா தேட்டரை மூடுறதுக்கான ஒரு பெரிய காரணமாக இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க உரிமையாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கொரோனா மாதத்தில் கிட்டத்தட்ட 18 மாதங்கள் நாங்கள் தொடர்ந்து திரையரங்கத்தை மூடிட்டு இருந்தோம். இங்கே இந்த 18 மாதம் திரையரங்கத்தை மூடி வச்சதுனால பெருமளவு எங்களுக்கு இதில் வருமானம் இல்லாமல் போச்சு. திரையரங்கத்தை அடுத்த கட்ட லெவலுக்கு நாங்கள் கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையும் எங்களுக்கு உருவாயிருச்சு அப்படின்னு உரிமையாளர்கள் தரப்பில் சொல்லப்படுது. இந்த பிருந்தா தேட்டரில் மக்களுடைய வரவு குறையிறதுக்கு காரணம் S2 theatre அப்படின்னு பெரம்பூரில் ஒரு தேட்டரு, பிரபலமான தேட்டரு செயல்பட்டுட்டு வருது. S2 theatre வந்து பெரம்பூரில் வந்ததுக்கு பிறகு பிருந்தா தேட்டரில் மக்களுடைய வரவு குறைவாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, யாரும் இப்போ ரொம்ப அளவுக்கு திரையரங்கத்துக்கு வந்து படம் பார்க்க விரும்ப மாட்றாங்க. எல்லாம் மல்டிப்ளெக்ஸாக இருக்கக்கூடிய திரையரங்கத்தை நோக்கி தான் போகிறாங்க அப்படிங்கிறதையும் உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த திரையரங்கத்தை நாங்கள் மூடுறதுக்கு எங்களுக்கு வருமானம் வந்து குறையுது, வருமானம் அதில் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதனால தான் நாங்கள் திரையரங்கத்தை மூட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த திரையரங்கத்தை என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, இதை வணிக வளாகமாக மாற்றலாம் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப காலமாகவே செயல்பட்டுட்டு வந்த ஒரு திரையரங்கம் வட சென்னை மக்களுக்கு ரொம்பவே வரப்பிரசாதமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த திரையரங்கம் மக்களுடைய மனசை வென்ற திரையரங்கம். இதில் சின்ன பிள்ளையில படம் பார்த்தவங்களாம் இன்றைக்கி 35 வயசு 40 வயசு இருக்கும். அந்த அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரும்பாலானோர் இந்த மூலக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய பிருந்தா தேட்டரில் போய் படம் பார்த்தவங்க இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் திரைப்படமாக இருக்கட்டும், முன்னணி நடிகர்கள் அஜித், விஜயோட திரைப்படமாக இருக்கட்டும், யாருடைய திரைப்படம் வெளியிட்டாலும் இந்த திரையரங்கத்தில், குறிப்பாக மூலக்கடை பகுதியில் பிருந்தா திரையரங்கத்தில் டிக்கெட்டே கிடைக்காது. அந்த அளவுக்கு இளைஞர்களுடைய பட்டாளமே அங்கே திரண்டு வந்திருக்கும். காரணம், வட சென்னையில் குளிர்சாதன வசதியோட முதல் முதல்ல திரையரங்கத்தை துவங்கினாங்க. அதுக்கு பிறகு குளிர்சாதன வசதியோடு இருந்தாலும் நிறைய திரையரங்கம் அதுக்கப்புறம் வந்தாலும் பிருந்தா தேட்டருக்கு எந்த ஒரு மவுசும் குறையலை. அந்த அளவுக்கு அவங்களுடைய தேட்டருடைய தரம் அந்த அளவுக்கு இருந்தது. இதை தொடர்ந்து இப்போது இதை வணிக வளாகமாக மாற்றுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே தினந்தோறும் அந்த வழியாக போகிறவங்க வரவங்கலாம் தேட்ரு வந்து மூடிடுறாங்களா அப்படின்னு ஒரு தகவல் பரவுச்சு. அது உண்மையா அது என்னன்னு தெரியாத சூழ்நிலை. உண்மையிலே எப்போ மூட போகிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு குழப்பம். ஆனால் இது மார்ச் மாதம் இப்போ கடந்த 9ஆம் தேதியே இந்த திரையரங்கத்தை மூடிட்டாங்க. கடைசியாக டிராகன் திரைப்படத்தை தான் வெளியிட்டாங்க அந்த தேட்டரில், பிருந்தா திரையரங்கத்தில். இதை மூடிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி தான். என் திரைப்படத்தை விரும்பி பார்க்குற திரைப்பட விரும்பிகளுக்கு வட சென்னையில் குறிப்பாக மூலக்கடையில் இயங்கி வருகிற பிருந்தா திரையரங்கத்தை மூடுறது ரொம்பவே ரசிகர்களுக்கு, சினிமா ரசிகர்களுக்கு வருத்தம் தான்.